கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரை மாத்திரம் சார்ந்திருந்து அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் பிரகாசம் அடைவார்கள். சங்கீதம் அறுபத்தி இரண்டு பத்து, கொடுமையை நம்பாதிருங்கள், கொள்ளையினால் பெருமை பாராட்டாதிருங்கள், ஐஸ்வர்யம் விருத்தியானால் இதயத்தை அதன் மேல் வைக்காதேயுங்கள். அல்லேலூயா. ஆண்டவருடைய அரும்பெரும் செயல்களை நாம் எண்ணி பார்க்கும்போது அன்புக்குரியவர்களே, ஆச்சரியமா இருக்கிறது. இந்த அநேகர் கொடுமைகளை நம்புகிறார்கள், பிறரை சுரண்டி வாழ்ந்து அதில் பெருமை கொள்ளுகிறார்கள், ஐஸ்வர்யத்தின் மேல இதயத்தை வைத்து தங்களையே கெடுத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அதை கர்த்தர் விரும்பவில்லை. கர்த்தர் எதை விரும்புகிறார்? அவரையே நம்பிக்கையாய் கொண்டு, அவரையே சார்ந்திருந்து, அவரையே முன்வைத்து, அவரையே பிடித்து கொண்டு, அவரையே பார்த்து கொண்டு இருக்கிற மக்களை அவர் ரொம்ப நேசிக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த காலை வேளையில நீங்களும் கொடுமையின் மேலும் ஐஸ்வர்யத்தின் மேலும் நம்பிக்கை வைத்து கலங்கி வெட்கப்பட்டு போய்விட்டீர்களோ? போகட்டும், போனது போகட்டும். இனிமேல் சர்வ வல்லவர் மேல் நம்பிக்கை வைத்து பாருங்கள். ஒரு வசனத்தின் மேல் நம்பிக்கை வைத்து பாருங்கள். ஒரு வாக்குத்தத்தத்தை பிடித்து பாருங்கள். பெரிய நன்மைகளை நிச்சயம் நிச்சயம் நீங்கள் அனுபவிப்பீர்கள், காண்பீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த வேளையிலும் உம்மீது நம்பிக்கை வைக்கிற மக்கள் மேல உம்முடைய கண்கள் பதிக்கப்படுகிறது காய் ஸ்தோத்திரம். அவர்களை விசாரித்து ஆறுதல் படுத்துவது காய் ஸ்தோத்திரம். அற்புதங்களை நடப்பிப்பது காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.